ஏக்கா ரசமணி அக்கா, இன்னைக்கு ஆடி வெள்ளி குத்து விளக்கு பூஜைக்கு போவோமாக்கா?
இங்க பாரு திக்கு வாய்த்தினசா, சங்கத்துல 1008 வேலை இருக்கு. அதை விட்டுட்டு அனாவசியமா அந்த பூஜை கிஜங்கிற பேச்சே பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
நெட்டவள்ளி, 1008 வேலையில் ஏதாச்சும் ஒரு வேலையை சொல்லு பார்ப்போம். ராசாமணி அக்கா, இந்த திக்கு வாய் தினுசா சொல்கிற மாதிரி குத்து விளக்கு பூஜைக்கு போயிட்டு வருவோம்க்கா.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கிறேன்? சும்மா குத்து விளக்கு பூஜை குத்து விளக்கு பூஜைன்னுட்டு என்ன தர போறாங்க உங்களுக்கு அங்க? நெட்டவள்ளி, வர வழியில கேள்விப்பட்டேன், குத்து விளக்கு பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு ஒரு புடவை, ஜாக்கெட் பெட்டு, வளையல், மணி எல்லாம் கொடுக்குறாங்களாம். என்ன சுகன் சகினி, ஒரு புடவைக்காக குத்து விளக்கு பூஜைக்கு போறதா? அது மட்டும் இல்ல, அதோட ஒரு குத்து விளக்கையும் பரிசா கொடுக்குறாங்களாம். அப்படி சொல்லு. அப்ப அது குத்து விளக்கு பூஜை கிடையாது, குத்து விளக்கு போட்டியா?
எட்டே வாய கழுவலி, ஐயோ உன்கிட்ட பேசி புரிய வைக்க முடியாதுடி. ஏன் அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு புருஷன் நல்லா இருக்கணும்னு குத்து விளக்கு வச்சு பூஜை பண்ணுவாங்கடி.
புருஷன் நல்லா இருக்கணும்னு பூஜையா? ஐயய்ய, நாளா வரமாட்டேப்பா.
ஏ ஏ நெட்டவள்ளி, கோயிலுக்கு போகிற எல்லாரும் புருஷன் நல்லா இருக்கணும்னு பூஜை பண்ணுறாங்கன்னு நினச்சியா? அதுதான் இல்லை, எல்லாரையும் பார்த்து சிரித்து பேசி விளையாடுறதுக்கும் அதுக்கப்புறம் ஏதாச்சும் பரிசு கொடுத்தா வாங்கிட்டு வர்றதுக்கும் தான் கோயிலுக்கு போகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீனு?
ஆஹா, அப்படியா? நான் கூட நெசமோன்னு நம்பிட்டேன் திக்கு வாய்த்தினுசா.
இவளுக வேற. ஏ அதெல்லாம் ஒரு காரணம் இருக்க முடியும். அதெல்லாம் நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது. வாங்கடி நம்ம கோயிலுக்கு போவோம். ஆமாக்கா, சங்கத்து வேலையை பார்த்து பார்த்து ரொம்ப சலிப்பாக இருக்குக்கா. ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வருவோம்க்கா.
இதை பாருங்கப்பா, நீங்கெல்லாம் எதுக்கு கோயிலுக்கு வரீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் அவங்க கொடுக்க போகிற குத்து விளக்கு பரிசு வாங்குறதுக்காக மட்டும்தான் வரேன். அங்கே வந்து அதை பண்ணு இதை பண்ணு என்கிட்ட யாராவது ஏதாவது சொன்னீங்க அப்புறம் எனக்கு கேட்ட கோபம் வந்துடும், பார்த்துக்கோங்க. அப்படின்னா நீ வராத, இங்கே இரு. ஐயையோ, அப்புறம் என் புருஷன்ட்ட எப்படி நான் கணக்கு காமிக்கிறது? குத்து விளக்கு வாங்கினையா, அது ஒரு 25,000 ரூபா ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர்கிட்ட பில்லு போட்டு கொடுத்து காசு வாங்கணுமா இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்து டெய்லி நல்லா குளிச்சு மொழி வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்ற மாதிரி ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்து அதெல்லாம் அனுப்புனா தானே நம்புவார். நம்பி அப்போ தானே 25,000க்கு பதிலாக 50,000 போட்டுடுவார்.
எடேங்க அப்பா, ஆட்டாம்புழுக்க ஏட்டா புழுகு புழுகுன்னு புழுகி தள்ளுறிய நீனு.
அதை விடு, வா பூஜைக்கு போகலாம், குத்து விளக்கு பூஜை. ஐயோயோ நெட்டவள்ளி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பார்த்தா தெரியலையா, குத்து விளக்கு பூஜைக்கு வந்திருக்கிறேன்.
அதுக்கு எதுக்குடி அகல் விளக்கு எடுத்துட்டு வந்திருக்கிற?
அப்படியே ஓங்கி அரைஞ்சன பாரு. என்ன ரேவா, கண்ணு தெரியலையா? இதுக்கு பேரு தான் குத்து விளக்கு.
ஏண்டி நெட்டவள்ளி, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா தெரியாம பேசுறியா? இதுக்கு பேர் குத்து விளக்கு கிடையாதுடி, இதுக்கு பேர் அகல் விளக்குடி.
இந்த பாரு ராசாமணி அக்கா, இப்ப நான் குத்த வச்சு உக்காந்துருக்கிறேன். என் கையில விளக்கு இருக்கு. இதுக்கு பேரு தான் குத்து விளக்கு.
ஓஹோ, உனக்கு தெரிஞ்ச குத்து இதுதானா? எங்களுக்கு தெரிஞ்ச குத்து இருக்கு. வீட்டுக்கு வா, வச்சு நல்லா குத்து குத்துன்னு குத்துறேன்.
என்னம்மா அங்கே மொய் மொயின்னு பேசுகிறீங்க? குத்து விளக்கு பூஜைக்கு வந்திருக்கிறீங்களா, பாட்டு பாடுங்க.
பாட்டா நான் பாடுறேன்.
ஐயோ எடியே நெட்டவள்ளி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடி, கோயிலடி.
என்ன ரேவா, குத்து விளக்கு பாட்டு தானே, எனக்கு தெரியும், அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு. ஐயோ, அந்த பாட்டு பாடக்கூடாது நெட்டவள்ளி, பாடக்கூடாது.
மா, அந்த பாட்டெலாம் அங்கே பாடக்கூடாது, வேற பாட்டு பாடுங்கம்மா. யார் உங்களெல்லாம் கோயிலுக்குள்ளார விட்டது?
இது இப்ப பாடுறேன் பாருங்க, இப்ப பாடுறேன் பாருங்க. எங்க வீட்டு குத்து விளக்கு, நீ கிடைச்ச என் வாழ்க்கை கெத்து, நீ கிடைச்ச என் வாழ்க்கை கெத்து. இது எப்படி இருக்கு?
அம்மா பாட்டு பாடுங்கம்மா, குத்து விளக்கு அம்மா பாட்டு.
நான் பாடுறேன். குத்து குத்து கும்மாங்குத்து நெஞ்சில் என்ன பச்சை குத்துங்க அம்மா எங்க அம்மா.
ஐயோ, கோயிலுக்கு வந்து இவ இம்சை தாங்க முடியலையே.
யார் இந்த கூட்டத்தெல்லாம் கோயிலுக்குள்ளார விட்டது? இந்தாம்மா, ஒழுங்கா வெளில போறீங்களா இல்லையா? ஆளை பாரு, கோயிலில் விளக்கு பூஜைக்கு வர்றவங்க குளிச்சு முழுவி மங்களகரமாக புடவை கட்டி பொட்டு வச்சு பூ வச்சுக்கிட்டு வருவாங்கன்னு பேர். இங்கே பாரு, கொலா பேண்டை போட்டுக்கிட்டு சட்டையை போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துருக்கு. அதுவும் விளக்க பாரு, அகல் விளக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கு. இதெல்லாம் எங்கே, இதெல்லாம் கோயிலாக இருக்குது. அத்தா மகமாயி என்னை மன்னிச்சுக்காமா. தலையை விரிச்சு போட்டுக்க வேண்டியது. ஆளை பாரு. உங்களெல்லாம் யாரும்மா பூஜைக்கு வர சொன்னது? சாமி பாட்டை பாடுங்கன்னா அப்போ தான் பாட்டு பாடுறத பாரு, பாட்டு.
நான் பாடுறேன், நான் பாடுறேன். ஐங்கிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி தன்மதுதே.
போதும் போதும், உங்கள் பாட்டெல்லாம் போதும். முதல்ல நீங்கள் 5 பேர் முதல்ல கோயிலை விட்டு வெளில போங்க. ஓம் சக்தி பராசக்தி, இந்த பிள்ளைங்களை மன்னிச்சிடுமா தாயே. உன் சன்னதியில் வந்து என்னன்னுமோ பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்கம்மா.
ஆத்தா உன் கோயிலிலே அலங்கார வாசலிலே ஏற்ற வந்தோமா விளக்கு, எங்க குறைய நீ விளக்கு.
முதல்ல அகல் விளக்கை மாற்றிட்டு குத்து விளக்கு எடுத்துட்டு வாங்க.
இதை பாருங்கம்மா, ஆடி வெள்ளி மங்களகரமா விளக்கு பூஜை பண்றதுக்காக கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பூஜை பண்ணி முடிச்சாதான் இன்னும் முடியலையா? ஒழுங்கா சொல்லுங்க. எவ்வளவு நேரம் நான் குத்த வச்சு உட்காந்துருக்கிறது, காலை வலிக்குது.
நெட்டவள்ளி, கொஞ்ச நேரம் வாயத்தான் மூடேன்.
பூஜை முடிஞ்சிட்டா இல்லையா அதை சொல்லுங்க.
முடிஞ்சிருச்சுமா, நீங்கள் முதல்ல போங்க.
முடிஞ்சிருச்சுன்னா பட்டு புடவை, அதுக்கப்புறம் ஜாக்கெட்டு பிட்டு, வளையல், மணி எல்லாம் கொடுப்பீங்களாமே. அப்போ அதோட அந்த குத்து விளக்கும் தருவீங்களாமே. ஓடி போய் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுவோம்.
நீங்கள் எதுக்குமா கோயிலுக்கு வந்தீங்க?
பின்ன என்ன, என் புருஷன் 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக வந்தேன். நான் பட்டு புடவை தர்றீங்க, ஜாக்கெட்டு பிட்டு, வளையல் என்னென்னமோ தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதோட குத்து விளக்கும் தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதுக்காக தான் வந்தோம். ஓடி போய் எடுத்துட்டு வாங்கக்கா. என்னக்கா மங்களகரமாக இருக்கிறீங்க, இப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, போங்கக்கா.
அதெல்லாம் எதுவும் கிடையாது. அம்மன் பிரசாதம் தான் தருவாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் நெத்தியில் இட்டுண்டு கிளம்புங்கோ.
என்ன எதுவுமே கிடையாதா? இதுக்கா இவ்வளோ நேரம் என் பட்டெக்ஸ் வலிக்கு குத்த வச்சு உட்காந்துருந்தேன். அடி பாவிங்களா, இப்படி என்னை ஏமாத்திட்டீங்களேடி. அட சண்டால பாவிகளா, இப்படி குத்து விளக்கு தாரேன்னு சொல்லி இப்படி ஏமாத்தி என்னை சாட்சி விட்டீங்களே.
எட்டிய நெட்டவள்ளி, என்னடி இந்த கணம் கணக்குற, என்னத்தை தாண்டி தும்ப?
மனசே தாங்கலக்கா, முடியலக்கா. ஆத்தா மகமாயி, உனக்கு கண்ணு இல்லையா? நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சது இல்லையே, எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படி நடக்குதுன்னு தெரியலையே. ஆத்தா மகமாயி, நல்லவங்கள தான் கடவுளை சோதிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அதனால தான் என்ன இப்படி சோதிச்சு பார்க்குது போல இருக்கு.
எட்டிய நெட்டவள்ளி, உனக்கு எதிரி வேற யாரும் கிடையாதுடி, உன் வாய் தான்.
பாத்துக்கா, பார்த்து பத்திரமா படுக்க வைங்கப்பா. தலையெல்லாம் சுத்துதுக்கா எனக்கு, கிரு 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 கிருன்னு வருதுக்கா. அப்படி குத்து விளக்கு கொடுக்காம ஏமாத்தி விட்டாங்களேக்கா. ஏம்மா அதான் படுக்க வச்சிருக்கீங்களா, கையை கீழே இறக்குங்க.
ஏ ஏ ஏ நெட்டவள்ளி, உனக்கு இருந்தாலும் ஓவர் குசும்படி.
என்னகிட்ட யாரும் பேசாதீங்க, என்ன ஏமாத்தி விட்டாங்க. எனக்கு குத்து விளக்கு கொடுக்கவே இல்லையே. என் புருஷன்ட்ட 25,000க்கு 50,000 வாங்குவோம்னு நினைச்சிட்டு இருந்தேனே, எல்லாம் கெட்டு போச்சே, எல்லாம் கெட்டு போச்சே. ஆத்தா மகமாயி, உனக்கு கண்ணே இல்லையா?
ஆமாண்டி, ஆத்தாளுக்கு கண்ணு இல்லை. ஆமா, ஏன்னா நீ ரொம்ப நல்லவல்ல, அதான் உன்னை சோதிச்சு பாக்குது நீ சொன்ன மாதிரி. மற்றவங்க யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை, உனக்கு மட்டும்தான் எல்லா கஷ்டமும் இருக்கு. அதனால ஆத்தா மகமாய் வந்து உனக்கு அருள் வழங்கி குத்து விளக்கு எடுத்து இந்தா மகளேன்னு கொடுக்கும். நல்லா வாங்கி வச்சுக்கிட்டு உன் புருஷனை ஏமாத்தி 50,000 வாங்கி வச்சுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு உட்காந்துருடி.
அட போக்கா, நீ ஒரு ஆளு.
பின்ன என்னடி பின்ன, கோயிலில் வந்து பாட்டு பாடுறப்ப தான் குத்து விளக்கு, குடும்ப குத்து விளக்கு அப்படின்னுக்கிட்டு. நீ குத்து விளக்கா அகல் விளக்கான்னு அவங்களுக்கு தெரியாதடி. இந்த லட்சணத்தில் குத்த வச்சு வேற உட்காந்துருக்கிறாளாம். ஐயோ இம்சாக்கா, இவளை கூட்டு போனது மகா தப்புக்கா. வெள்ளிக்கிழமை ஏதாச்சும் நல்லது நடக்கும்னு பார்த்தேன், இவ இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நடக்காதுக்கா, நடக்கவே நடக்காது.
என்ன எல்லாரும் பார்த்துட்டு சும்மா போயிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டு விட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். குத்து விளக்கு தான் இல்லாமல் ஏமாந்து போயிட்டேன். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஏதாச்சும் போடுங்க. நான் பாவம் தானே.